ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பணக்காரன் நம்மளுடைய சொந்தக்காரனா இருக்கணும். ஆனா தப்பி தவறி கூட சொந்தக்காரன் பணக்காரனா மாறிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான் இன்னைக்கு உறவுகள் அப்படிதான் இருக்கிறாங்க. இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறவங்களை விட இவன் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் அதிகம். உலக வறுமை ஒழிப்பு தினம் இன்று. இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயம், இருப்பவர்களுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம். கோவிலுக்கு போயிட்டு நூறு ரூபாய் கொடுத்து கடவுளை பார்க்கறாங்க. நிறைய பேரு நூறு ரூபாயை தான் கடவுளாவே பார்க்கறாங்க. உண்ண முடியாத கடவுளுக்கு உணவளிப்பதை விட உண்ணக்கூடிய வறியவர்களுக்கு உணவளிப்பது கடவுளுக்கு உணவளிப்பதை விட மேலானது. உலக வறுமை ஒழிப்பு தினமான இன்றில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்களை அதுல இருந்து மீட்கிறதுக்கான முயற்சிகள் செய்வோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யலாம்.